அனைவருக்கும் வணக்கம் ஸ்ரீ பெருமாள் பாடல் ஓம் அச்சுதாய நமக ஓம் அனந்தாய நமக ஓம் கோவிந்தாய நமக நமோ நமோ நாராயணா ஓம் நமோ நாராயணா நமோ நமோ நாராயணா ஓம் நமோ நாராயணா திருப்பதிமலையில் திகழும் நாதனே எங்கள் பெருமானே திருவல் புரியும் தேவாதி தேவா மாலே பெருமாளே வருமிட தீர வந்தோமையா எங்கட பெருமாளே மாமளி வாசா எங்கள் வாழ்வில் இன்னால் பொன்னாளே நமோ நமோ நாராயணா ஓம் நமோ narayana namo namo narayana om namo narayana எட்டெழுத்திலே இனிய மந்திரம் கொண்டாய் பெருமானே எங்கள் சந்ததி காக்க வந்தவன் நீதான் திருமாலே கஷ்டம் நீக்கிடும் கருண தெய்வமே கலியுக பெருமாளே காலம் காலமாய் காவல் காத்திடும் கோகுல திருமாலே நமோ நமோ நாராயணா ஓம் நமோ நாராயணா நமோ நமோ நாராயணா ஓம் நமோ நாராயணா ஏழு மலையிலே வாழும் தெய்வமே வேங்கட பெருமாளே ஏழு ஜென்ம வினு தீர்க்கும் மாயனே திருமலை பெருமாளே ஆழக்கடலிலே ஆதிமறைகளை மீட்டவண்ணிதானே அமுதமாகிடும் உனது நாம் மே இனிமையல் தானே நமோ நமோ நாராயணா ஓம் நமோ நாராயணா நமோ நமோ நாராயணா ஓம் நமோ நாராயணா ஆறு வகையான ஆதாரங்கள் வாழும் பெருமாளே அஷ்ட சித்திகளில் ஆனந்த சித்தியை தந்திடும் பெருமாளே பேர் பெற்றதால் பார்க்கும் பாக்கியம் பெற்றோம் பெருமாளே பேராயிரமும் உனது நாமமே மதுரம் அதுதானே நமோ நமோ நாராயணா ஓம் நமோ நாராயணா நமோ நமோ நாராயணா ஓம் நமோ நாராயணா நிலையிலும் அழகிய கோலம் காட்டும் பெருமாளே அர்ச்சனை செய்தோம் மச்ச அவதார மாமலை திருமாளே உந்தன் தரிசனம் உலகில் அதிசயம் கண்டோம் பெருமாளே உள்ளம் பொங்க உன் நாமம் பூரினோம் ஆனந்தம் பெருமாளே நமோ நோ நாராயண நமோ நமோ நாராயணா ஓம் நமோ நாராயண நன்றி வணக்கம்